ஹலோ ஆல், எல்லாருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல் அப்படின்னாலே பொதுவாக கிராமப்புறங்களில் தான் அதிகமாக நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க, ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா இங்கே தானே மாடெல்லாம் இருக்குது. ஸோ எப்பவும் போல் இந்த மாட்டுப் பொங்கலுக்குமே நான் அம்மா வீட்டில் இருந்து தான் செலிப்ரேட் பண்ண போகிறேன். ஸோ அதை பற்றின ஒரு சின்ன vlog தான் இது. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பாருங்கள். I hope you will enjoy it. மாட்டுப் பொங்கலுக்கு நாம் குளிக்கிறோமோ இல்லையோ, ஃபஸ்ட்டு மாடெல்லாம் குளிக்க வச்சு அதுக்கு நல்லா கலர் பவுடர் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பொதுவாகவே மாடெல்லாம் கழுவும் போது அதெல்லாம் நிற்கவே நிற்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை பிடிச்சி நிப்பாட்டி கழுவணும். இதோட மைண்ட் வாய்ஸ் என்னவா இருக்கும்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
டேய், நான் பெயிண்ட் தான்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
நல்லா சுத்தமாக கழுவி முடிச்சதுக்கப்புறம் அது மேலெல்லாம் கலர் பவுடர் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அப்பா அப்படியே அள்ளி அப்படியே அது மேலே கொட்டி
இந்த நெத்தியில கொஞ்சம் போடு.
இவளை பாருங்க, இவளை குளிப்பாட்டின மாதிரியா இருக்கா. சாணி போட்டு அது மேலேயே படுத்து மறுபடியும் அழுக்காதான் இருக்கா. இவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. குட்டியெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கும் சேர்த்து கலர் பவுடர் எல்லாம் போட்டு விட்டுருவாங்க அன்னைக்கு குளிக்க வச்சு. பப்பிமா அவ கிட்ட போனோம் அவ்வளோதான், பூரி விட்டுருவா ஃபுல்லாக. அப்புறமா அவனை நான் கூட்டிகிட்டு போகிறேன். நான் அம்மா வீட்டுக்கு வரும்போதே பார்த்தேன், நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா காலையிலே பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நாங்கள் ஆனால் எங்கள் ஊரில் எப்போவுமே ஈவினிங் டைம் தான் பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணுவோம். நல்ல நேரம் பார்த்து அடுப்பு வெட்டிடுவோம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ அந்த ப்ராசஸ் தான் போயிட்டுருக்கு.
இந்த இடம் இல்லை, போதும், ரெண்டு தானே. அகலம் அதே போதும், அகலமான நோடி போதும்.
அப்பா அடுப்பு வெட்டி முடிச்சிட்டாரு. இப்போ வந்து நம்ம பாத்திரம் வச்சோம்னா அதுக்கு சப்போர்ட்காக சைடில் வந்து மண்ணில் வந்து உருண்டை பிடிச்சி வைப்பாங்க. அதுக்காக தான் மண் வெட்டிட்டு இருக்காங்க இப்போது வயல்லையே. மண் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பு வெட்டியிருக்காங்க இல்லையா, அதில் சைடில் வந்து இதெல்லாம் வச்சிட்டாங்க அப்படின்னா பாத்திரம் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூரிய பொங்கல் வைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நாங்கள் அடுப்பு வெட்ட மாட்டோம். நார்மலாக சமைக்கிற அடுப்புலேயே வச்சுருவோம். ஆனால் மாட்டு பொங்கலுக்கு மட்டும் இந்த மாதிரி அடுப்பு வெட்டி தான் சமைப்பாங்க. அவளுக்கும் ஜாயி இங்க வரீங்களா? நானும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கடந்த மூணு நாளாக இந்த ஒரு கோலமே தான் போட்டுட்ருக்கேன். என்னோட மேரேஜ்க்கு முன்னாடி வரைக்குமே, அதாவது ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே கோலம்னா அவ்வளோ அழகாக போடுவேன். கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த கோலம் போடுற அந்த இதுவே கம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு கோலம் போடவே வரல. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருக்கேன். யூடியூப் பார்த்து பார்த்து தான் நானும் போட்டுட்ருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். அம்மாவும் பாத்திரம்லாம் வச்சுட்டாங்க. பக்கத்து வீட்டு அக்கா அப்படியே வந்திருக்காங்க. இவங்க வந்து பொங்கல்லாம் வைக்க மாட்டாங்க, அரிசி இடித்து தான் சாமி கும்பிடுவாங்க. ஏதோ புலம்பிட்டு இருக்காங்க அம்மா கிட்ட. எனக்கா அப்படியே யூடியூப்ல போட்டுட்டுமா?
இதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்கிற வேலை தான். ஃபஸ்ட்டு கற்பூரம் வச்சு தான் அடுப்பு பற்ற வைப்பாங்க, அப்படியே வந்து பற்ற வைக்க மாட்டாங்க. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணதே ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நைட் ஆகிடும் நாங்கள் கும்பிடுறதுக்குள்ளே. எப்போவுமே ஒவ்வொரு வருஷமுமே இதே மாதிரி தான். இதுக்கப்புறம் பொங்கல் வைக்கிறதுக்கான தேவையான ஒவ்வொரு பொருளாக வந்து ரெடி பண்ண வேண்டியதான். நான் வந்து வெல்லம் வந்து தூள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேன். இந்த அடுப்பு தான் ஆனால் எரியவே இல்லை.
நல்ல வரவாக தான் இருக்குது. அதான் இப்போ ரெண்டு நாள் மழையில நனைஞ்சு போச்சுங்க, அதனால எல்லாம் எரிய மாட்டேங்குதுங்க.
என் தங்கச்சி பையனுக்கு ஒரே ஆர்வம், என்னடா பண்ணுறாங்க எல்லாம் வெளியில் உட்காந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திட்டே இருக்கான்.
என்னடி இது? ஐயோ, இருமல் வருதா உனக்கு?
தண்ணியும் கொதிச்சிருச்சு. இப்போ அரிசி தான் போட போகிறோம்.
சாமி கும்பிட்டு போடு.
எப்படி கும்பிடணும்?
இப்படித்தான் கும்பிடணும். ஆ ஆ இருக்கணே. ஆ ஆ இப்போ தெரியுது.
தண்ணி நிறைய இருக்கு போல இருக்கு.
அதை பாரு, பக்கத்தில் ஒரு சில்வர் கொண்டாதில் முள் கரண்டி போட்டு வச்சிருக்கேன் பாரு. கிண்டி விடு, சீக்கிரம் மூடி விட்டு கிண்டி விடுல. நீ வந்துரு, போட்டியே வந்துரு.
ஆக்சுவலி அரிசி போட போனது ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு தான். அரிசி கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்மாவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அம்மா தான் மேக்ஸிமம் எல்லாமே பார்த்துப்பாங்க. நான் சப்போர்ட்டுக்கு தான் ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுவேன். அப்பா ஒரு பக்கம் குளம் வெட்டுறதுக்கு குழி நோண்டிட்டு இருக்காரு. அது எப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதே மாதிரி எங்கள் வீடு மாடு பால் கறக்க கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இப்போ பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால அதில் பால் ஊற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாவை சீக்கிரமே வர சொல்லிட்டோம்.
ஆ ஊற்று.
எல்லாமே ஊத்துட்டா?
இல்லை இல்லை போதும். ஆ போதும். அங்கே வச்சிருப்பால அது குளத்துக்கு. ஓ
பச்சை பால் தான் எப்போவுமே ஊற்றுவோம். கறந்த உடனே காய வச்ச பால் வந்து ஊற்ற மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பால் ஊற்றுறதே எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் பொங்கி வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் பொங்கி வரதுக்கு அவ்வளோ டிலே ஆகுது. நார்மலாக நீங்கள் வந்து அடுப்பில் சமைக்கும் போது டெய்லியும் நம்ம சமைக்கிறோம்ல, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி திரும்பி இப்படி பார்க்கறதுக்குள்ளேயே பொங்கி வந்துடும். ஆனால் இன்றைக்கி அவ்வளோ சதி பண்ணிடுச்சு. நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறோம் பொங்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆ அவ்வளோதான் வந்துருச்சு. ஆ எடுத்தியா? பாரு, அந்தாண்ட வழி பாரு நிறையா.
இப்போ பொங்கி வந்தது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வெண்பொங்கல். இப்போ வந்து சக்கரை பொங்கலுக்கு அம்மா பாசிப்பருப்பு போட்டுட்ருக்காங்க. பாசிப்பருப்பு வந்து ஒரு ஹாஃப் குக் ஆனதுக்கு அப்புறமா தான் அரிசி வெல்லம்லாம் போடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வெல்லமும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் போட்டு இது இறக்கிட்டோம் அப்படின்னா பொங்கல் ரெடி ஆகிடும். நல்லா இருட்டிடுச்சு. அப்பா பார்த்திங்கன்னா குழி வெட்டிட்டு இருந்தார் இல்லைங்களா, அதில் வந்து கரும்பு தான் ஃபஸ்ட்டு வைப்பாங்க. கரும்பு, மஞ்சள், வேப்பிலை இதெல்லாம் கட்டுவாங்க. ரெண்டு சைடும் குழி வெட்டி இந்த மாதிரி கட்டிடுவாங்க. இதுக்கு இடையில தான் வந்து குளம் வந்து ரெடி பண்ணுவாங்க. இது வந்து மாட்டோட சாணத்தில் தான் இந்த குளம் ரெடி பண்ணுவாங்க. ஒரு நாலு குளம் ரெடி பண்ணிவிட்டு சுற்றியும் வந்து ஒரு ஒன்பது பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சுருவாங்க. இப்போ இந்த குளத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா பால் ஊற்றணும். பொங்கலுக்கு பால் ஊற்றிட்டு நம்ம கொஞ்சம் மீதி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பால் வந்து இதில் ஊற்றிடுவோம். இப்போ இந்த ஒவ்வொரு பிள்ளையாருக்குமே பார்த்திங்கன்னா அருகம்புல், இந்த பூலாப்பூ, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கலர் பொடி போட்டுருவாங்க. இப்போ வந்து அந்த குளத்துல வந்து நம்ம பாலெல்லாம் ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் இந்த குளம் குளம் வந்து நம்ம டெக்கரேட் பண்ணுறதுக்கு பூவெல்லாம் சுற்றியும் வச்சிடலாம். அவ்வளோதான், பார்க்கவே அழகாக வந்து குளம் ரெடி ஆகிடும். அப்படியே பக்கத்தில் ஒரு கோலமும் போட்டலான்னு சொல்லிட்டு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்று ஸ்டார் கோலம், அப்படி இல்லைன்னா இந்த முக்கோண கோலம் தான். அதையும் போட்டு முடிச்சிட்டாச்சு.
இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாட்டுக்கு வந்து இந்த மாலை போடுற மாதிரி வேப்பிலையிலே வந்து அப்படியே கட்டுவாங்க, தோரணை மாதிரி மாட்டுக்கு கட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறமா இப்போ குளம் வெட்டணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி தான் படையலெல்லாம் வச்சு சாமி கும்பிடணும். சக்கரை பொங்கல் வச்சுட்டாங்க. ஒரு இலையில மட்டும்தான் சக்கரை பொங்கல் வச்சுருக்காங்க. மீதி ரெண்டு இலையில வந்து அம்மா வெண்பொங்கல் தான் வச்சுருக்காங்க. இப்போ பூஜைக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் இப்போ வச்சாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா கரும்பு கட்டியிருக்காங்க இல்லையா, அதுலேயே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கான கயிறும் வந்து கட்டியிருக்காங்க. இதோட சேர்த்து தான் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் காலையில் தான் அந்த கயிறை வந்து நம்ம மாட்டுக்கு வந்து கட்டுவோம். நாமளும் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ மாட்டுக்கு வந்து நீர் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அதுக்கு சாம்பிராணி எல்லாம் காட்டிடலாம். காட்டி முடிச்சதுக்கப்புறமா நம்ம படையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மூணு இலையில இருந்துமே கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் எடுத்துகிட்டு வந்து அதை மாட்டுக்கு ஊட்டி விட போகிறோம். பொங்கல் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மாடு நல்லாவே சாப்பிடும். ஏன்னா நல்லாவே சாப்பாடெல்லாம் சாப்பிடும். இப்போ அது மாடு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த குளத்தை சுற்றி ஒரு மூணு தடவை சுற்றி வந்து அதுக்கப்புறம் அந்த குளத்துல மிதிக்க விடுவாங்க. அந்த டைமில் தான் பொங்கலோ பொங்கல்னு கத்துவோம்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், ஏ மெதி பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஒரு வழியாக மாட்டு பொங்கல் நிறைவுக்கு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குளத்தை வந்து ஒரு இது ஏதாவது ஒரு பேஷன் மாதிரி போட்டு மூடிட வேண்டியதான். ஏன்னா அதில் வந்து நாய் வாய் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது.
பொங்கல் செம்ம டேஸ்டா இருக்கு. நிஜமா எதிர்பார்க்கவே இல்லை. ஐயோ, நான் வச்சல உப்புமா வா வந்து வாங்கிக்கோ.
அவ்வளோதான், நாங்களும் சாப்பிட்டுட்டு தூங்க போகிறோம். இதோட முடியல. முக்கியமாக காலையில் என்ன பண்ணுவாங்க எழுதுதோம் அப்படின்னா, கலசம் மேலே இருந்த தேங்காவை எடுத்து மாட்டுக்கு நல்லா சுற்றி அதை காமிச்சிட்டு அதுக்கப்புறமா மாட்டை பிடிச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போவாங்க. கோவிலுக்கு போயிட்டு மாட்டுக்கு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நீரெல்லாம் போட்டுட்டு அந்த தேங்காவை நடு ரோட்டில் வச்சு டொம்முன்னு உடச்சிட்டு வருவாங்க. அதோட தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் டே அந்த ஃபோர்த் டே செலிப்ரேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா
காணும் பொங்கல். நாங்கள் வந்து காணும் பொங்கல்னு சொல்லுவோமோ இல்லையோ, அதை கறி நாள்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படின்றத மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்கள். And see all in the next video. Until then, bye.
செம்மையாக இருக்கு. இந்த மாதிரி தான் மாட்டு பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் கரிநாள் அன்னைக்கு காலையிலேயே மாடு வந்து கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் சுற்றி தேங்காய் உடச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்புறம் இன்றைக்கி கரிநாள், எல்லாருக்கும் இனிய கரிநாள் நல்வாழ்த்துக்கள்.